Welcome to LOOK AND AWARE. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல்கள் நம்ம LOOK AND AWARE YouTube channel வாயிலாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுபடி இன்னைக்கு நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு கிராம ஊராட்சிகளை வந்து நகராட்சிகளோட இணைக்கிறதாகவும் மாநகராட்சியோட இணைக்கிறதாகவும் இது மாதிரி 12,524 பஞ்சாயத்துகளில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளை இது மாதிரி இணைக்கிற ஒரு தகவல் வந்து பகிர்ந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து, சப்போஸ் வந்து கிராமமாக இருந்து நகராட்சியாக மாறிச்சுன்னா மாநகராட்சியாக போச்சுன்னா எங்களுக்கு 100 நாள் வேலை இருக்காது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்காக ஒரு பெரிய போராட்டம் வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 100 நாள் வேலை பொறுத்த வரைக்கும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஊரக பகுதிகளுக்காக இருந்தால் இதை வந்து நம்ம திறன்பட வந்து நமக்கான உரிமையை வந்து நம்ம நிலைநிறுத்த முடியும். இதுவே வந்து அது நகராட்சியாவோ மாநகராட்சியாவோ போச்சுன்னா அந்த பேசிக்கான எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி வந்து கிடைக்குமா? இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலவரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு 319 ரூபா தொகை அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. 100 நாள் வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 31,000 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான இன்கம் வந்து இருக்குது அப்படின்னு ஒரு ஷூரிட்டி வந்து நமக்கு சட்டம் சொல்லியிருக்கு ஒரு திட்டத்தின் வாயிலாக. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பேசிக்காக மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய, இந்த இடத்துல பஞ்சாயத்து தலைவர் தெரிஞ்சிக்க வேண்டியன்ற வார்த்தையை விட மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு 11 பாயிண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த 11 பாயிண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை வந்து இன்ஃபர்மேஷன் எஜுகேஷன் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. எந்த ஒரு திட்டங்கள் வந்தாலும் அதை வந்து முறையான தகவல் பரிமாற்றம், அதை பற்றியான மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, கற்றல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு புரியும் விதத்தில் அதை தெரியப்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அப்படி நம்ம இந்த MGNREGS இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, ஒரு ஃபேமிலிக்கு நம்ம வந்து 100 நாள் வந்து நம்ம வந்து வேலையை வந்து கொடுக்கணும். யார் வேலை செய்ய விருப்பம் இருக்கோ, வேலை கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடிப்படையாக அவங்களுடைய வறுமையை போக்குறதுக்காக 100 நாளில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இண்டிவிஜுவல் பெனிஃபிஷரி ஓரியன்ட் ஒர்க் வந்து எடுக்கணும். அது வந்து SC ST சார்ந்த மற்றும் சிறு குறு விவசாயிகள் சார்ந்த நில மேம்பாடு பணிகளாக இருக்கட்டும், அல்லது அந்த கிராம பஞ்சாயத்துகளில் இந்த குடியிருப்பு திட்டத்தின் கீழே கட்டப்படுற வீடுகளாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வெறும் பொது பணிகளை மட்டும் குளம் வெட்டுறேன், ஏரி வெட்டுறேன், குட்டை வெட்டுறேன் இப்படின்னு பொது பணிகளாக இல்லாமல் தனிநபர்களுடைய பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மூணாவது விஷயமா பார்த்தீங்கன்னா வந்து, ஒரு நபர் அந்த ஊரில் வந்து எனக்கு வந்து 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே வேலை வேண்டும், எனக்கு வந்து சம்பாத்தியம் இல்லை அப்படின்னு ஒரு வேலை கேட்பு படிவம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த படிவத்தை கொடுக்குறாரு, அந்த படிவத்தின் வாயிலாக வேலையை கேட்குறாரு அப்படின்னா 15 நாளில் வேலையை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து 15 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளத்தில் 25% தொகையை இவருக்கு வேலை கொடுக்காததுனால நஷ்ட ஈடாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 30 நாள் ஆகியும் வேலையை கொடுக்கல அப்படின்னா 30வது நாள்லேருந்து 60வது நாள் பார்த்தீங்கன்னா அந்த 319 ரூபா சொல்கிற ஒரு அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 160 ரூபா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வேலை கொடுக்க முடியலன்றதுக்காக அலவன்ஸை வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொகையை வந்து கொடுக்கணும். இது வாங்குறதுக்கான உரிமை அந்த job கார்டு வச்சுருக்க எம்ப்ளாயிஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இப்படி கொடுக்குறாங்க, ஒரு 45 நாள் கொடுக்குறாங்கன்னா 100 நாளில் 45 நாள் கழிப்பாங்கன்னா அதெல்லாம் கழிக்க மாட்டாங்க. 100 நாள் தனி, இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் வாங்குற பீரியட் தனி. ஏன்னா நிறைய ஊரில் வேலை கேட்டால் கொடுக்காம இருந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பிடிஓ கிட்டேயோ அல்லது கலெக்டர்கிட்டயோ கேட்கும்போது எங்களுக்கு வேலை கொடுக்க முடியலன்னா வேலையில்லா படி கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்றது இந்த டாக்குமெண்ட்லேருந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சு வேலை செய்யப்பட்ட 15 நாளில் நம்மளுக்கான ஊதியத்தை வந்து அவங்க வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா 15வது நாளுக்கு மேலே சில தொகை, சில பர்சன்டேஜ் ஆஃப் the அமௌண்ட்டை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து பே பேக் பண்ண வேண்டிய, திருப்பி செலுத்த வேண்டிய விஷயம் வந்து இருக்குது. அதே நேரத்தில் வந்து பர்மிசபிள் ஒர்க்ஸ் வந்து கிராம பஞ்சாயத்தால் எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற பெரும்பாலான இடங்களில் 100 நாள் வேலையில் நடக்கிற வேலைகள் யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, யார் சொல்லி மக்கள் நீங்கள்லாம் செய்கிறீங்க அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட பேசும்போதோ அல்லது மக்கள் பிரதிநிதிகள் கிட்ட கேட்கும்போதோ அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்ன இருக்குன்னா, பணித்தள பொறுப்பாளர் சொல்கிறாங்க அதனால் நாங்கள் இதை செய்கிறோம், மக்கள் நல பணியாளர் சொல்கிறாங்க அதனால் நாங்கள் இதை செய்கிறோம், வார்டு மெம்பர் சொல்கிறாங்க அதனால் நாங்கள் இதை செய்கிறோம், பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாங்க அதனால் நாங்கள் இதை செய்கிறோம், அல்லது பிடிஓ ஆஃபீஸில் இருக்க அஃபிஷியல் சொல்கிறாங்க, அலுவலர்கள் சொல்கிறாங்க, இல்லைனா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க அஃபிஷியல் சொல்கிறாங்க அப்படின்னு யார் யாரையோ சொல்கிறாங்களே தவிர அந்த வேலைகளை வந்து யார் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்கிற பணியாட்களுக்கு மட்டும்தான் அங்கே என்ன வேலையை வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம், என்ன செய்யலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறதுக்கான திறன் வந்து, அதாவது அதிகாரம், உரிமை, இது சார்ந்த விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு 1000 குடும்பங்கள் வசிக்கிற ஒரு கிராம ஊராட்சி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா சராசரியாக நம்ம லேபர் பட்ஜெட் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா 3,19,00,000 ரூபா நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த பணத்தோடைய அவுட்புட் லெவல் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்குது பல்வேறு கிராம பஞ்சாயத்துகளில். அப்போ யாரோ சொல்கிற வேலையை செஞ்சோன்னா அங்கே அவுட்புட் இருக்காது. இவன் வந்து கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நமக்கு அரசாங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்க சொல்கிற பணிகளெல்லாம் விட, இவங்க கொடுக்குற பணிகளெல்லாம் விட நம்ம ஊருக்கு என்ன தேவைன்னு நம்ம முடிவெடுத்து பண்ணும்போது அதை வந்து பொருளாதார பெருக்கம் சார்ந்த விஷயங்களில் வந்து மக்கள் திட்டமிட்டு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ கிராம பஞ்சாயத்து தான் இதை எடுக்கணும், முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த mgnrega வேலை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெண்களை மேம்படுத்தக்கூடிய வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு 150 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க ஒரு 200 ரூபா வாங்குற அளவுக்கு, 200 ரூபா வாங்கிட்டு இருந்தவங்களும் ஒரு 250 ரூபா வாங்குற அளவுக்கு அவங்கள வந்து ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக மேம்படுத்தணும், சொந்த அசட்டை க்ரியேட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு 60% பணிகளை வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தவே கூடாது, விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு வழிவகையே இல்லை அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு நிலைமையில இருந்துகிட்ருக்காங்க. ஆகையால் இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய வேலை, நம்ம பண்ணக்கூடிய பணி, அதன் மூலயமா தனிநபர்களுக்கோ அங்கே இருக்கிற மக்களுக்கோ பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், ஒரு சமூக நல்லிணக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் mgnrega வந்து பசுமை சார்ந்தும் ஒரு சுத்தமான வேலையும் வந்து நம்ம கொடுக்கணும், டீசன்ஸ் ஒர்க்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். வெறும் ஏதோ ஒரு ஏரியை காட்டி ஏதோ ஒரு குளத்தை காட்டி காலங்காலமாக அந்த ஏரியை மட்டுமே தூர்வார ஒரு நிலைமையாக இல்லாமல் அவங்க வந்து தோட்டக்கலை சார்ந்த பணிகளை முன்னெடுக்கிறது, பட்டுப்புழு வளர்ப்பு சார்ந்த பணிகளை முன்னெடுக்கிறது, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் பணிகள் இருக்கோ, கிட்டத்தட்ட 266 பர்மிசபிள் ஒர்க் இருக்குது, பட்டியல் வந்து இட்டிருக்காங்க. அது சார்ந்த பணிகளை வந்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சோஷியல் ஆடிட் வந்து கண்டிப்பாக மேண்டட்டரியாக நடக்கணும். இது வந்து பொறுப்புடைமையும் வெளிப்படைத்தன்மையும் வந்து நிர்வகிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக 100 நாள் வேலைக்குன்ட்டு அந்த ஊர்லேயே பார்த்திங்கன்னா வந்து சில குழு வந்து கண்காணிப்பு குழு அது மாதிரிலாம் இருக்குது சட்டத்தின்படி. ஆனால் இது யாரும் பெருசாக பண்ணலை. அப்படி வெளியிலேருந்து யாராவது சோஷியல் ஆடிட் வந்தாலும் கூட புரிதல் அடிப்படையில் வந்து செய்யாத வேலைகளுக்கு கூட செஞ்ச மாதிரியான கணக்குகள் தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு வந்து காட்டப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அடுத்து mgnrega வந்து பருவநிலை மாற்றம் சார்ந்தும் அப்புறம் இந்த வறுமையை குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும், அடுத்து விவசாயிகள் மேற்கொள்கிற சவால்களை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும், அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க இயற்கை வள மேலாண்மையை வந்து மீட்டு உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இப்படி திட்டமிட்டு பணிகள் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா பிடிஓ ஆஃபீஸில் சொல்கிற ஒர்க்கோ கலெக்டர் ஆஃபீஸில் சொல்கிற ஒர்க்கோ தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து 266 வகையான பணிகள் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 266 பணிகளை எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 150 வந்து விவசாயம் சார்ந்த வேளாண்மை சார்ந்தும், 58 வந்து இயற்கை வள மேலாண்மை சார்ந்தும், 58 வந்து ஊரக கட்டமைப்பு சார்ந்தும் இது மாதிரியான விஷயங்களை வந்து ஈடுபடுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதை மையப்படுத்தி இதை ஈடுபடுத்தி நம்ம என்னென்ன கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 100 நாள் வேலையில் என்ன பணி செய்யணும் அப்படின்றதுக்கான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த மக்கள் சேர்கிற இடம் அது கிராம சபையாக இருக்கும். அது மாதிரி நம்ம கிராமத்தில் நடக்கிற கிராம சபையோ வார்டு சபையோ தான் ஒரு முறையான ஒரு இடம்.
இந்த கூலி ஆட்கள் வந்து அவங்களுடைய குரலை கேட்டு அவங்களுடைய தேவைகளை கேட்குற ஒரு இடமா வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம பஞ்சாயத்து தான் இதுக்கு என்னென்ன வேலை செய்ய போகிறோம், எப்போ செய்ய போகிறோம், எதை முதல்ல செய்ய போகிறோம், இதான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய முதல் அதிகாரம் படைத்த அமைப்பு கிராம சபை தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்படி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த அடுத்தடுத்த நிதியாண்டுகளுக்கு ஒவ்வொரு வாட்டியும் டிசம்பர் 5ஆம் தேதியானால் நம்ம ஊரில் 100 நாள் வேலை சார்ந்து என்ன பண்ணணுன்ற லேபர் பட்ஜெட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது வரைக்கும் யாராவது இந்த லேபர் பட்ஜெட்டை வந்து சப்மிட் பண்ணுறதுக்கான முயற்சியை எடுக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை அப்படின்றது தான் இங்கே ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகையால் இனி வரும் காலங்கள்லையாவது நம்ம ஊருக்கு தேவையான திட்டமிடுதலையும் நம்ம ஊருக்கு தேவையான பணிகளையும் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆகையால் அக்டோபர் 2ஆம் தேதி ஆரம்பித்து நம்ம அந்த 30 நவம்பருக்குள்ளே நம்ம ஊருக்கு தேவையான 100 நாள் வேலையில் என்னென்ன செய்யணுன்றதை நம்ம ஊர் மக்களோட உட்காந்து பேசி ஆலோசனை பண்ணி அதை வந்து செயல்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து என்னென்ன வேலை செய்யணுன்ற ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து நம்ம 266 பணிகள் என்ன செய்யலான்றதே இன்றைக்கி நிறைய பஞ்சாயத்து தலைவர்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அப்போது நம்ம ஊருடைய ஸ்கூலுக்கு டாய்லெட் கட்டணும்னா நம்ம எம்பி ஃபண்டையோ எம்எல்ஏ ஃபண்டையோ பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. 100 நாள் இருக்கிற தொகையை எடுத்து நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம லேபர் பட்ஜெட்டில் போட முடியும். நம்ம ஊரில் இருக்கிற பள்ளிக்கு கிச்சன் ஷெட்டு கட்டணும்னா நம்ம பண்ண முடியும் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே. நம்ம ஊரில் இருக்கிற ஸ்கூலுக்கு நம்ம வந்து காம்பவுண்டு கட்டணும்னா பண்ண முடியும். நம்ம ஊர் அங்கன்வாடி கட்டணும்னா பண்ண முடியும். நம்ம ஊருடைய பஞ்சாயத்து ஆஃபீஸ் கட்டணும்னா இதில் பண்ண முடியும். நம்ம ஊருக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வேண்டும்னா நம்ம இதை பண்ண முடியும். சேமிப்பு கிடங்கு வேணும்னா பண்ண முடியும். இது மாதிரி பல்வேறு பணிகளை நம்ம பண்ணுறதுக்கான முழு அதிகாரமும் உரிமையும் 100 நாள் வேலையில் இருக்குது. நம்ம இதை பற்றி ஒரு நாளைக்கு ஒரு 5 பேஜோ 10 பேஜோ இது மூலிமா படிக்கிறதுனால மட்டும்தான் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியுமே தவிர எம்எல்ஏ போய் பார்க்குறதுனாலையோ எம்பியை போய் பார்க்குறதுனாலையோ நம்மளோட தேவை. ஏன்னா இப்போ அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏக்கு 3 கோடி ரூபாய் தான் கொடுக்குறாங்க, ஒரு எம்பிக்கு 5 கோடி ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அவங்க அங்கே இருக்கிற அத்தனை ஊராட்சிக்கும் அவங்க கொடுக்குற ஃபண்டை வச்சு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம பஞ்சாயத்துக்கு மட்டுமே தனியாக எடுத்தோன்னா வருஷத்துக்கு 3 கோடி ரூபாய் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு 1000 பேர் இருக்க பஞ்சாயத்தில். அப்போ 2000 குடும்பங்கள் இருக்கிற job கார்ட்ஸுடைய பஞ்சாயத்தாக இருந்தால் 6 கோடி ரூபாய் இருக்குது. இதை முறையாக நிர்வாகம் பண்ண தெரியாமல் நம்ம வந்து யாரையோ சார்ந்து இருக்கிறதுன்றது நம்மளை அறியாமைக்கு தள்ளும். இன்றைக்கி நிறைய பேர் 100 நாள் வேலையெல்லாம் நிறுத்திட்டு இருக்காங்க, குறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம உருப்படியாக என்ன வேலை பண்ணோம் அப்படின்றத ஒரு அவுட்புட்டை நம்ம காட்டணும். எதுவுமே நம்ம ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை நம்ம காட்டாமல் அதை நிறுத்துகிறாங்க, குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுல நம்மளுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் இருக்கும். ஆகையால் இனி வரும் காலங்கள்லையாவது கிராம ஊராட்சிகளே திட்டமிட்டு கிராம மக்களே வந்து முன்னெடுத்து இது மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறதுக்கு முன் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ 100% மக்களும் ஒத்துழைப்பு தரலனா கூட பரவாயில்ல, 10% மக்கள் 20% மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்கள வச்சு அவங்களுக்கு ஒரு ஜாப்ஸை ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு டீமை க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு என்எம்ஆர் போட்டு அதில் நீங்கள் வேலை செஞ்சு விவசாயம் சார்ந்து மேம்படுத்துகிறதா இருக்கட்டும், காளான் வளர்ப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இது மாதிரி நீங்கள் கொண்டு போனால் தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த மாற்றத்தை பஞ்சாயத்து பிரதிநிதிகள் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த ஊரில் இருக்க தன்னார்வலர்கள் கூட எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம 100 நாள் வேலை சார்ந்து ஏதாவது பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா 9087802435 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.